நண்பர்களே வணக்கம். ஒரு மருத்துவர் எட்டு வருடமாக போராடி வெற்றி பெற்ற ஒரு கேஸு போலி ORS. ஓஆர்எஸ்ங்கிறது வந்து ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். அதாவது வயிற்றுப்போக்கு இருந்தால் உடலில் நீர் சத்தெல்லாம் குறைஞ்சிரும். அதை நிறுத்துவதற்கு, அதை காப்பாற்றுவதற்கு நம்ம நீர் வயிற்றுப்போக்குனால உடலோட நீர் சத்து குறையிறது ஆபத்து. உடலில் நீர் சத்து இல்லாமல் போகிறது வந்து உயிருக்கே ஆபத்தாக முடியும். அதனால் உடனடியாக ORS கொடுக்க சொல்லுவாங்க. வைத்தியம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதை முதல் ஆரம்பிக்கணும்பாங்க. அதை தான் ஓஆர்எஸ்னு கடைகளில் போட்டு, அதாவது ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன், அதை ஒரு பானம் மாதிரி அது கொடுக்க ஆரம்பித்ததில் என்ன ஏமாற்று வேலை நடந்தது அதை இதில் பார்ப்போம். நமக்கு அதை கேட்டால் அதிர்ச்சியாக இருக்கும். குழந்தைகளை உயிரை காப்பாற்றணுங்கிறக்காக வாங்குகிற ORS பானம் வந்து அவங்கள கிட்டத்தட்ட மரணத்துக்கே கொண்டு போகிற மாதிரி இவங்க கொடுக்குற பானங்கள் சில நேரம் அமைஞ்சு போயிடுது. ஹைதராபாத் நகரில் இருக்கிற குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் சிவரஞ்சனி சந்தோஷ் எட்டு வருஷமாக ஒரே விஷயத்துக்காக போராடிட்டு இருந்தார். அது என்னன்னா போலி ORS பானங்கள். நம்ம எல்லோரும் கடைக்கு போய் மருந்துகளில் ORS வேணும் கொடுங்க அப்படின்னு சொன்னால் கலர் கலர் பாட்டெலாம் கொடுப்பாங்க. அதில் குழந்தைக்கு உடனே நலமாக குழந்தை சரியாயிடும் அப்படின்னு நம்பிக்கையில் நம்ம வாங்கிட்டு போகிறோம். ஆனால் உண்மையில் அந்த பானத்தில் இருக்கிறது தேவையான மருத்துவ தான் இல்லை வெறும் சுகர், அதாவது சீனி சர்க்கரை மட்டும்தானா? இந்த வீடியோவில் இந்த எட்டு வருஷ போராட்டம் எப்படி நடந்தது, அது எப்படி வெற்றி பெற்றது, இந்த போலி ORS எப்படி குழந்தைகளுக்கு உடலுக்கு ஆபத்தானது, அதையும் மீறி இந்த மாதிரியான மோசடி இனிமே நடக்காதபடி எப்படி தடை வந்தது, இதெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். டாக்டர் சிவரஞ்சனி சந்தோஷ் வந்து ஒரு பீடியாட்ரிஷியன், அதாவது குழந்தைகள் நல வைத்தியர், குழந்தைகளுக்காக மருத்துவம் பார்க்குறவர். அவருக்கு தெரிஞ்சது தன்கிட்ட வர்ற நோயாளிகள் சில பேருக்கு வயிற்றுப்போக்கு டயரியா இருக்கும்போது ORS எடுத்துக்கிட்டு தான் வர்றாங்க, ஆனால் சிவியர் ஆகுது. அப்படி என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது பொதுவாக ORS வந்து உடம்பை அதாவது ரொம்ப பாதகம் இல்லாதபடிக்கு வச்சுக்கிடுங்கிறத நியாயமான முறை. அப்படி இல்லாமல் இவங்க ரொம்ப மோசமடைஞ்ச நிலைமையில் வர்றாங்களா என்னன்னு கவனிச்சா அவங்க எடுக்கிற ORS வந்து போலியானதுன்னு அவருக்கு தெரியுது. கலர் கலராக பாட்டில் போட்டு லேபிளில் பெரிய பெரிய இடத்துல ஓஆர்எஸ்ன்னு போட்டு ஏமாற்றி விற்கிறாங்க. இந்த உலக சுகாதார நிறுவனம் WHO அங்கீகாரம் பண்ண அந்த காம்பினேஷன் உள்ள ORS அது இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ உண்மையான ஓஆர்எஸில் என்ன இருக்கணும்? சரியான விகிதத்தில் சோடியம் குளோரைட், அது உப்பு, potassium chloride, sodium citrate, glucose. Glucose தான் அதுக்கு பதிலாக நம்ம சீனியை சேர்க்குறோம், சீனியிலேருந்து குளுக்கோஸ் கிடைக்குது. இது எல்லாம் சரியான அளவில் இருந்தால் தான் அது கரெக்டான ORS.
WHO என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பதிமூணு புள்ளி அஞ்சு கிராம் டெக்ஸ்ட்ரோஸ் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மேலே இனிப்பு இருக்கக்கூடாதுங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நம்ம நூற்றி இருபது கிராம் சர்க்கரை போட்டோம்னா எவ்வளோ வரும்? அது கொடூரமானது. இந்த போலி ORS பானங்களில் வந்து நூற்றி இருபது கிராம் சீனி போடுறாங்க. அதில் ஒரு பாட்டில் குடித்தா குழந்தைகளுக்கு டீஹைட்ரேஷன் போகணும், அதாவது நீர்ச்சத்து குறைபாடை நீக்கி நீர்ச்சத்து உருவாக்கணும் கொடுக்குற பானம் வந்து இன்னும் அதிகமான நீரிழப்பை உருவாக்குறதுக்கு இடம் கொடுக்குது. சரி, இந்த போலி பானங்களை எப்படி பரவுச்சுன்னு பார்த்தா, இந்த மருந்து கடைகளில் உண்மையான ORS பக்கத்துலேயே இந்த போலிகளையும் O R S L, rebalance, active O R S அப்படிங்கிற பேரில் வச்சு விற்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு கமிஷன் ஜாஸ்தி. வேற என்ன, இதில் பிரபலங்கள் விளம்பரம் கொடுப்பாங்க. பிரபலங்களுக்கு நான் காசு கொடுத்தா என்ன விளம்பரம் கொடுப்பாங்க, அதுக்கு பொறுப்பு அவங்க தான். சட்டம் கொண்டு வந்தால் அது சரியாகும். பாக்கெட் இவங்க போடுறது ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக போடுவாங்க. ஒரு அம்மா ஃபார்மசி மருந்து கடைக்கு போய் ORS குழந்தை கொடுக்கணும் ஒன்று கொடுங்கன்னு சொன்னால் கடைக்காரர் அப்படி கலக்கலாக பாட்டில் எடுத்து கொடுத்தாருன்னா அது வந்து தான் உண்மையான மருத்துவம்னு அவங்க நம்பி வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையே குழந்தைகளின் உயிருக்கே ஆபத்தாக இருக்குங்கிறது எவ்வளோ கொடூரமான விஷயம். டாக்டர் சிவரஞ்சனி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தாய் தன் குழந்தைக்கு உயிர் காக்கும் உயிரை காப்பாற்றுறக்காங்கிற மருந்து பானம் அந்த குழந்தைக்கு இன்னும் கஷ்டத்தை தான் கொடுக்குங்கிறது வந்து கேட்டுக்கிட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியலை அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லி அவங்க இந்த போராட்டத்தை தொடங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்ஸ்டாகிராமில் விழிப்புணர்வு பதிவு, இன்ஸ்டாகிராம் உங்களுக்கு தெரியும், அதில் போட்டு இந்த மாதிரி தவறுகள் நடக்குன்னு சொல்லி போட போட்டாங்க. ஆனால் அப்போ அந்த அந்த இன்ஸ்டாகிராம் பதிவுகளில் அவங்க WHO அங்கீகரித்த ORS என்ன மாதிரி இருக்கும் அந்த வீதாச்சாரம்லாம் போட்டு, இப்போ நம்ம சொன்ன அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு இப்படி இருக்கணும், இந்த போலி பானங்கள் எவ்வளோ ஆபத்துங்கிறத பற்றி விளக்குனாங்க. அது ஓரளவுக்கு நல்லா வைரலாச்சு, மக்களுக்கும் ரீச் ஆகுது. அதிகாரிகள் சைடு எனக்கு என்னென்னு அவங்களுக்கு என்ன கவலை, மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் வந்துடுது, அதை பற்றி கவலையா என்ன, மௌனமாக இருக்கிறாங்களேன்னு இந்த அம்மா அவங்களுக்கு எழுதுறாங்க. யாருக்கு? சென்ட்ரல் ட்ரக்ஸ் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷனுக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை நீங்கள் உடனே தடை பண்ணணும் அப்படின்னு. அவங்க உடனே பதில் வந்தது, இது நம்ம வேலை இல்லை, நீர் அதாவது பானங்கள் லிக்விட்ஸ் வந்து நம்ம கட்டு கட்டுக்குள்ள வராது அப்படின்னு கையை கழுவிட்டாங்க. ரொம்ப விவரமானவங்கள. சரி, இவங்க உடனே FSSAI, அதாவது food safety and standards authority of India, உணவுப் பொருள் பாதுகாப்பு மற்றும் அதனுடைய ஸ்டாண்டர்டை நிர்ணயிக்கிற அதிகாரம், அவங்களுக்கு எழுதுனாங்க. இவங்க கண்டினியூஸாக எழுதுனது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த FSSAI வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதில் ஓஆர்எஸ்ங்கிற பேரை பயன்படுத்தி இந்த மாதிரி பானங்கள் விற்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க.
அவருக்கு பெரிய சந்தோஷம் அந்த டாக்டருக்கு. ஆனால் மூணே மாதத்தில் அதே FSSAI அந்த ஆணையை ரத்து பண்ணிவிட்டு ஓஆர்எஸ்ன்னு எழுதிக்கலாம் நீங்கள், ஆனால் not a WHO ORS ஃபார்முலான்னு ஒரு டிஸ்க்ளைமர் அதில் எழுதிடணும். அதை இவங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன இடத்துல கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு எழுதி போட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு வேலையை பண்ணுறதுக்கு அந்த அதிகாரிகள்கிட்டருந்தே உத்தரவு வந்ததுங்கிறது ஒரு பெரிய கொடூரமானது. டாக்டர் சிவரஞ்சனி பார்த்தாங்க, இதுக்கு மேலே இது பொறுமையாக இருக்க முடியாதுன்ட்டு இந்த மாதிரி முரண்பாடாக எப்படி ஆர்டர் போட முடியும்னு சொல்லி சட்ட ரீதியாக அவங்க போராடுறதுக்காக பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் அவங்க வந்து ஹைகோர்ட்டில், ஹைதராபாத் ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அதில் யாருக்கு எதிராக இந்த கேஸை ஃபைல் பண்ணாங்கன்னா health ministry, F S S A I, doctor Reddy's labs, அப்புறம் கென்யூங்கிற அந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியினுடைய கென்யூங்கிறது, இவங்க எல்லாரையும் எதிர்மனுதாரராக, அதாவது ரெஸ்பாண்டண்டாக போட்டு ஹைகோர்ட்டில் ரிட்டு ஃபைல் பண்ணாங்க. அப்போ தான் அந்த மாற்றங்களுக்கு அந்த வழக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னா ஒரு சமூக இயக்கமே உருவாச்சு. பெற்றோர்கள், குழந்தைகள் நல மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இவங்களோட சேர்ந்து இந்த போராட்டம் நியாயமானதுன்னு சொல்லி எதிர்த்து நின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக் அக்டோபர் பதினாலு, அதாவது சமீபத்தில் எஃப்எஸ்ஐஏ ஒரு ஒரு வரலாற்று சிறப்பு முக்கிய ஆணை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இனி எந்த பானத்திலும் ORS என்று எழுதக்கூடாது. ஏன்னா அது ஓஆர்எஸ்னால் மருந்துக்கு மட்டும்தான் எழுதணும், ஏன்னா அது மருத்துவம் கிடையாது. உடனே இந்த மாதிரி விற்பனை நிறுத்தப்பட வேண்டும் சொல்லி ஆர்டர் போட்டாங்க. ச இவங்க டாக்டர் சிவரஞ்சனிக்கு சந்தோஷம். அதே நாளில் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு எட்டு வருஷம் தொடர்ந்து போராடினேன், இன்றைக்கி தான் அந்த வெற்றி கிடச்சிருக்கு, இது என்னுடைய வெற்றி இல்லை, இது பெற்றோருடைய வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ ஒரே நாளில் லட்சக்கணக்கான வியூஸ் கிடச்சதுங்கிற மாதிரி தகவல். சரி, why this victory matters, இந்த வெற்றி சாதாரணதில்லை, ஏன் அதை பற்றி நம்ம பேசணும்? நம் நாட்டில் அஞ்சு வயசுக்கு குறைஞ்ச குழந்தைகளில் நூறு குழந்தைகள் மரணத்தில் பதிமூணு மரணங்கள் வந்து இந்த வயிற்றுப்போக்கால் ஏற்படுறது. ஸோ அப்போது பதிமூணு பர்சன்ட் குழந்தைகள் மரணத்தில் பதிமூணு பர்சன்ட் வந்து வயிற்றுப்போக்காலங்கிற சொல்கிறாங்க. அப்போது இந்த வயிற்றுப்போக்கு டயரியா தடுக்கிறதுக்கு WHO ORS தான் உயிர் காக்கும் மருந்து. ஏன்னா அது வந்து நீர்ச்சத்து குறைய விடாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த டாக்டர் வைத்தியம் பண்ணுறது வந்து வயிற்றுப்போக்கை நிறுத்துற கொண்டாட மாட்டோம். முதல்ல உடனடியாக முதல் உதவிங்கிறது வந்து ORS கொடுக்குறது தான். சரி, இந்த போலி பானங்கள் வர்றதுனால இது குழந்தைகளுடைய உடல்நிலையை மோசமாக்குறது தான் அது இருக்குங்கிறது தான் அதில் உள்ளது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் சர்க்கரை வந்து ஒரு லிட்ரு பானம் தயாரிக்கிறதுல நூற்றி இருபது கிராம் போடுறாங்க. அவ்வளோ சர்க்கரை அள்ளி கொட்டுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அது பாதிப்புங்கிறத நம்ம பேசணும். ஒரு பெரிய மாற்றத்துக்கு இந்த டாக்டர் அம்மா வந்து ஒரு பெரிய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எழுதுகிற not recommended during டயரியெல்லாம் வந்து ஏமாத்து வேலை, பித்தலாட்டம். அந்த மாதிரி அனுமதித்த அதிகாரிகளையே கேள்வி கேட்க வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, இந்த மாதிரி நடந்ததை இந்த டாக்டர் சிவரஞ்சனி அம்மாவை நம்ம உண்மையிலே பாராட்டணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டம் வந்தாலும் சரி, அதனால் எல்லாம் முடிஞ்சேன்னு சொல்ல முடியாது. மக்களுக்கு அவேர்னஸ், மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும், இதை பற்றி எல்லோரும் தெரிய வைக்கணும். அதுக்கு அரசாங்கம் எல்லா மொழிகளிலும், தமிழ் மொழி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லா மொழிகள்லையும் இந்த விழிப்புணர்வை, அவேர்னஸை கொடுக்குறது. ஓஆர்எஸ்னால் இந்த மாதிரி தான் இருக்கணும், நீங்கள் பானங்களை வாங்கி கொடுக்காதீங்கிறத வந்து செய்கிறது தான் குழந்தைகள் பாதுகாப்பில் முக்கியமாக இருக்கும்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. நியாயமான கோரிக்கை அது. அப்போது நாலு கிராம் ORS பாக்கெட்டில் வந்து இரநூறு மில்லி லிட்டர் தண்ணி தான் கலக்கணும். அப்போ இருபது கிராம் பாக்கெட்டாக இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணி. இந்த கலவை மாறினால் கூட ஆபத்து இருக்குங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு கவனமாக அதை செய்ய வேண்டியது. அதே மாதிரி அவர் பிரபலங்கள் இந்த விளம்பரம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கோங்க, நீங்கள் சொல்கிறத பொறுப்பேற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா உண்மையாக இருக்குமான்னு தெரியாமல் காசுக்காக இந்த வேலையை செய்யாதீங்கன்னு அந்த செலிப்ரிட்டிகளுக்கு, அதாவது பிரபலங்களுக்கு அவங்க அட்வைஸும் சொல்கிறாங்க. நம்மளுடைய கோரிக்கையும் அதுதான். சரி, அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்கள் அந்த பானத்துக்கு விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா அதில் இவ்வளோ சர்க்கரை இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக அதனுடைய பாதிப்பு என்னங்கிறது நீங்கள் சொல்லணும். யாராவது சொல்லுவாங்களா என்ன? இந்த மாதிரி பானங்களை தடை செய்வதே சரியாக இருக்கும் என்பது நம் கருத்து. சரி, ப்ராடர் ஹெல்த் மெசேஜ் என்னென்னா, இந்த போராட்டம் ஒரு சட்ட வெற்றி மட்டும் இல்லை, இது மனித வெற்றி. ஒரு தாய் ஒரு மருந்து கடைக்கு போய் ORS கொடுங்கன்னு சொன்னால் அவளுக்கு உண்மையான மருந்து தான் கிடைக்கணுமே விட இந்த மாதிரி ஏமாத்து வேலை கிடைக்கக்கூடாது. அந்த தாயாருடைய நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி, குழந்தையினுடைய உடல்நிலையை பாதிக்கிற மாதிரி இந்த வியாபாரங்களை எல்லாம் கடுமையாக தடை செய்வது மட்டுமில்லை, கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது நம் கருத்து. அந்த டாக்டர் நிறைய மருத்துவத்துறையில் உள்ள அவநம்பிக்கையை மீட்டெடுக்க, நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்வதை நாம் பாராட்டுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேட்டி டிவியில் பேட்டி சொல்கிறாங்க, அவங்களுடைய ஒரு குட் சின்ன பையன் நோயாளி, டாக்டர் ஆண்டி நான் இந்த மாதிரி இனிமேல் ஆரஞ்சு கலர் வாசலாம் சாப்பிட மாட்டேன், அது போலின்னு எனக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுதான் எனக்கு பெரிய விருதுன்னு சொன்னாங்க. அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய, அந்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு மன வ வலி ஏற்பட்டிருக்கும்னு பாருங்கள். சரி, இது இந்த ஸ்டோரி நமக்கு என்ன சொல்றதுன்னா, உண்மை வெல்லும், ஆனால் மனிதர்கள் பொறுப்போடு நடந்துக்கிடங்கிறதுல வந்து எல்லோருக்கும் அந்த பொறுப்பு இருக்குங்கிறது நம்முடைய கருத்து. சரி, இப்போது ஜோக், ஒரு அம்மா மருந்து கடைக்கு போய் எனக்கு ORS கொடுங்க குழந்தை கொடுக்கணும்னு சொன்னோன்னே கடைக்காரர் கலர்ஃபுல்லாக ஒரு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு. அந்த அம்மா இது இது வந்து இந்த மருந்து சம்மந்தப்பட்ட ORS தானான்னு கேட்டால் இது நல்ல டேஸ்ட் இருக்கும் மேடம் அப்படின்னு. யோ, உன் டேஸ்ட் யாருக்கு வேணும், எனக்கு எனக்கு மருந்துக்குரியதை உண்மையான ORS தான் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ மருத்துவத்தை, அதாவது மெடிக்கல் ஸ்டோரில் இருக்கிறவர்களால் பணத்திற்காக தவறு செய்வதை நாம் அனுமதிக்கக்கூடாது என்பதும் நம் கருத்து. நன்றி.